கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாளிலே ஒரு புதிய கிருபைகளோடு உங்களை சந்திப்பாராக. மத்தேயு மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி எட்டாவது வசனத்திலே ஒரு பகுதியை வாசிக்கிறோம். அவன் பேசாமல் இருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது நல்லா எல்லாருக்கும் தெரிந்த சம்பவம் தான். ஒரு குருடன், கண்ணு தெரியாத குருடன், நாச இது எரிகோவுக்கு போற வழியில உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டிருக்கிறான். இயேசு அந்த வழியாக வருகிறார் என்று சொல்லி அவன் கேள்விப்படுவான். கேட்கிறான் எல்லாரிடத்திலும், என்ன சத்தம், ஒரே கூச்சலாக இருக்கிறது என்று கேட்கிறான். அப்ப சொல்லுகிறார்கள், உன் நசரேயனாகிய இயேசு போகிறார் என்று சொல்லி அங்கே அவனுக்கு சொல்லப்படுகிறது. இந்த சந்தர்ப்பத்தை அவன் பயன்படுத்தி கொண்டு எப்படியாவது நாம் சுகம் பெற வேண்டும், தாவீதின் குமாரன் நமக்கு சுகத்தை கொடுப்பார் என்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட ஆண்டவருடைய சமூகத்திலே ஓடி வருகிறான். ஆண்டவருடைய சத்தத்தை அங்கே கடந்து போகிறதை பார்த்து அவன் என்ன செய்கிறான், அவரை கூப்பிடுகிறான். தாவீதின் குமாரனை எனக்கு இரங்கும் இரங்கும் என்று சொல்லி கூப்பிடுகிறான். அப்பொழுது அக்கம் பக்கத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களும் அவனை பார்த்து அமைதியாயிரு, பேசாதே, பேசாதிருக்கும்படி அநேகர் அவனை அதட்டினார்கள். அவனோ தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். காரணம், இந்த சந்தர்ப்பத்தை விட்டால், இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டால் நமக்கு சுகம் கிடைக்காது, நமக்கு ஒரு உதவி கிடைக்காது, ஆறுதல் கிடைக்காது என்று உணர்ந்த அந்த குருடன் அதிகமாய் கூப்பிட்டான். யார் என்னை சத்தம் போட்டாலும் பரவாயில்ல, யார் என்னை அடித்தாலும் பரவாயில்ல, யார் என்னை ஒதுக்கினாலும் பரவாயில்ல, என் தாவீதின் குமாரனே நான் கூப்பிடுகிறேன், அவர் எனக்கு வெற்றி தருவார், ஜெயம் தருவார் என்று அதிகமாய், இன்னும் அதிகமாய், இன்னும் அதிகமாய் அவன் கூப்பிட்டான் என்று சொல்லி பார்க்கிறோம். அதன் பிரகாரம் அவனுக்கு அநேக ஒரு அற்புதம் அதிசயம் அங்கு நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். அதுபோல நம்முடைய வாழ்க்கையில அநேக இடர்பாடுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், அநேக சொந்தங்கள், பந்தங்கள் நம்மை ஆண்டவரை நெருங்க விடாமல் தடுப்பதற்கு அநேக கூட்டங்கள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரிடத்தில் வாருங்கள், கர்த்தரை நம்புங்கள், கர்த்தரிடத்தில் அதிகமாய் சேருங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை மேன்மைப்படுத்துவார். எந்த விதமான சந்தேகம் இல்லை. அந்த நிலை ஆண்டவரை போல, தாவீதின் குமாரனை போல, அந்த உம் குருடனை போல ஆண்டவருடைய கரத்தில் நீங்கள் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. இப்படிப்பட்ட நிலைமை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து உங்களை வழிநடத்துவாராக. தொடர்ந்து ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். குருடன் என்று கூட பாராமல் அவனை அழைத்து அவனுக்கு சுகம் கொடுத்து வெற்றி கொடுத்த தெய்வமே, பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து வழிநடத்தி ஜெபிக்கிறோம். இயேசு நாமத்தை கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.